வணக்கம். இலங்கை ஏற்றுமதி செயற்திறன் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு ஆடை ஏற்றுமதி வருவாய் ஆண்டின் இரண்டாம் பாதியில் அதன் ஆரம்ப இலக்கான 4.5 பில்லியன் அமெரிக்க டாலரை தாண்டும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளதாக ஒன்றிணைந்த ஆடை கைத்தொழில் சங்கம் தெரிவித்திருக்கிறது. 2024ஆம் ஆண்டின் முதல் பாதியில் ஆடை ஏற்றுமதி வருவாய் 2022ஆம் ஆண்டிற்கு இணையாக இருந்தது. எனினும் 2024ஆம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் ஈட்டிய வருவாயில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை அவதானிக்க முடிந்திருக்கிறது. ஏப்ரல் மாதத்தில் ஆடை ஏற்றுமதி வருமானம் 299.1 மில்லியன் அமெரிக்க டாலராக இருந்த போதிலும் ஆகஸ்ட் மாதத்தில் 485.6 மில்லியன் அமெரிக்க டாலராக உயர்வடைந்திருக்கிறது. கடந்த 2 மாதங்களில் நேர்மறையான முன்னேற்றம் காணப்படும் நிலையில் தற்போது 5 பில்லியன் அமெரிக்க டாலரை வருமானமாக ஈட்டுவதற்காக அவதானம் செலுத்தப்பட்டிருக்கிறது. குவைத்தில் பணிபுரியும் பணியாளர்களுக்கான முக்கிய அறிவித்தல் ஒன்று வெளியாக இருக்கிறது. குவைத்தில் பணிபுரியும் பணியாளர்கள் உள்ளிட்ட வெளிநாட்டவர்கள் தங்களது கைவிரல் அடையாளத்தை எதிர்வரும் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்கு முன்னதாக வழங்க வேண்டும் என அந்த நாட்டின் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு அறிவித்துள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்திருக்கிறது. இதற்கான கால அவகாசம் கடந்த செப்டம்பர் மாதத்துடன் நிறைவடைய இருந்த நிலையில் மீண்டும் எதிர்வரும் டிசம்பர் 31ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கமைய குவைத்தில் பணிபுரியும் அனைத்து இலங்கை பணியாளர்களும் உரிய இடங்களில் தங்களின் கைவிரல் அடையாளத்தை வழங்குமாறு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் கோரியிருக்கிறது. மரக்கறிகளின் விலையில் வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. பிரதான பொருளாதார மத்திய நிலையங்களில் ஒன்றான கெப்பட்டிபொல விசேட பொருளாதார மத்திய நிலையத்தில் மரக்கறிகளின் விலை குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது அதிக அளவிலான மரக்கறிகளின் விளைச்சல் காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அந்த பொருளாதார மத்திய நிலையத்தின் வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர். அதன்படி கேரட், லீக்ஸ் உள்ளிட்ட மலைநாட்டு மரக்கறிகளின் விலைகள் குறைந்திருக்கின்றன. இந்நிலையில் மரக்கறிகளை விற்பனை செய்ய முடியாமல் பாரிய அசௌகரியங்களை எதிர்நோக்குவதாக விவசாயிகள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். இது தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.